ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தோழி ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, வலது சைடு வந்து ஷோல்டர் வந்து லூஸாக இருக்குது, கழுத்து வந்து தூக்கிட்டு இருக்கு, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணினதுக்கு பிறகு அந்த பிரச்சனை வருது அப்படின்னா, கழுத்துடைய முன்பக்கத்தில் வந்து இந்த வளைவு வருது இல்லைங்களா, இந்த இடத்துல வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த ஷோல்டர் பக்கத்தில், அதாவது கால் இன்ச் ஆஃப் இன்ச்சுன்னு எந்த அளவுக்கு தூக்கிட்டு நின்று இப்படி லூஸாக நமக்கு வருதோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு இந்த வளைவு இருக்குது இல்லைங்களா, இந்த இடத்துல வந்து இந்த கிளாத்தை வந்து இந்த மாதிரி மடித்து வச்சுட்டு நம்ம வந்து இப்படி கிராஸாக டக்கு பிடிக்கணும். அதாவது கால் இன்ச் அப்படின்னா கால் இன்ச்சுக்கு பிடிங்க, அல்லது ஆஃப் இன்ச் அப்படின்னா ஆஃப் இன்ச்சுக்கு பிடிக்கலாம். இந்த மாதிரி ஆஃப் இன்ச் அப்படின்னா இந்த மாதிரி கிராஸாக லூஸுடைய அளவுக்கு தகுந்த மாதிரி கிராஸாக டக்கு பிடிக்கணும். ரெண்டு சைடுலேயுமே உங்களுக்கு வந்து ரெண்டு கழுத்து பக்கமே லூஸாக இருக்குது அப்படின்னாலும் நம்ம வந்து ரெண்டு சைடுலேயுமே அந்த மாதிரி டக்கு பிடிச்சிக்கலாம். இப்போ வாங்க எப்படி டக்கு பிடிக்கலாங்கிறத பார்த்துடலாம். நம்ம கிளாத் இப்படி மடித்து பிடிக்கும்போது ரொம்ப வெளிப்பக்கத்துலேயும் இருந்துடக்கூடாது, சாரிக்கு வெளியே தெரிகிற மாதிரி. அதே மாதிரி ஊக்குக்கு பக்கத்துலேயும் இருக்கக்கூடாது, ஊக்கு மாட்டுறதுக்கு டிஸ்டர்பாக இருக்கும். அதை வந்து நீங்கள் பார்த்துட்டு டக்கு பிடிக்கணும். இந்த மாதிரி கழுத்துடைய வளைவை வந்து கிராஸாக வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது ரெண்டு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக ஒரு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டிச்சிங்கோடைய நீளம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச்சில் இருந்து ரெண்டு இன்ச்சுக்குள்ளே தான் இருக்கணும். அதுக்கு மேலே இருக்குது அப்படின்னா கப்பு பாயிண்ட்டை வந்து அழுத்துற மாதிரி ஆயிரும். அதை வந்து கவனித்து ஸ்டிச் பண்ணுங்கள். Thank you.